Audio Jungle.
Hi friends, இன்றைக்கி விஜிஸ் கிச்சனில் என்ன பார்க்க போகிறீங்கன்னா மட்டன் சுவையை மிஞ்சுற அளவுக்கு palakottai varuval recipe தான் பார்க்க போகிறீங்க. எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாமாங்க. ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் வச்சுக்கலாம். கடாய் சூடானது ஒரு 2 டேபிள் ஸ்பூன் போல் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் சோம்பு சேர்த்துக்கோங்க. சோம்பு நல்லா பொரிஞ்சதும் கட் பண்ணி வச்சுருக்க சின்ன வெங்காயத்தை சேர்த்து நல்லா நம்ம வணக்கி விட்டுக்கலாம். சின்ன வெங்காயத்தில் தான் இந்த இது செய்யணும். சின்ன வெங்காயத்தில் செஞ்சால் டேஸ்ட் ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். இப்போ கட் பண்ணி வச்சுருக்க 2 தக்காளி பழத்தை சேர்த்துக்கோங்க. தக்காளி பழத்தை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்தா சீக்கிரமாக வணங்கும். இப்போ வணக்கி விட்டுக்கலாம். இப்போ கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்து எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கரண்டி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மஞ்சத்தூள் 1/4 டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம இடித்து வச்சுருக்க பூண்டை சேர்த்துக்கோங்க. மட்டன் டேஸ்ட் மாதிரி அதே மாதிரியே இருக்கும் இந்த பலாக்கொட்டை. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க பலாக்கொட்டையை சேர்த்துக்கோங்க. பலாக்கொட்டையை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் போல் சேர்த்துக்கோங்க. மிளகாத்தூள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பலாக்கொட்டை வேகிறதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா சும்மா அட்டகாசமாக இருக்கும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு ஒரு மூடி போட்டு நல்லா வேக வச்சுக்கோங்க. இங்கே பாருங்கள், இந்த அளவு கொதிக்குது. நல்லா சுக்கா மாதிரி ரெடி ஆகட்டும். நீங்களும் இதே போல் செஞ்சு பாருங்கள். வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் விஜிஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you, bye bye. நீங்களும் இதே போல் செஞ்சு பாருங்கள். இங்கே பாருங்கள், அட்டகாசமான மட்டன் சுவையை மிஞ்சுற அளவுக்கு palakottai varuval. Thank you, bye bye.